ஏன் ராமு செங்கக்கார மாதிரி இருக்குது?
ஐயா வாங்க சாமி வாங்க. கரடி தாயத்து, கரடி தாயத்து உங்க வீட்டுக்கு வேணா கட்டுங்க சாமி. எந்த குறை வராது. பில்லி சூனியம் எது இருந்தாலும் கட்டும். கரடி தாயத்து, கரடி தாயத்து. பொம்பளைலாம் ஏன் இப்படி எந்திரிச்சு போறீங்க?
தாயத்து வாங்கி கட்டிட்டு போங்கத்தா.
நான் வந்தடமும் சரியில்லை. கரடிக்கு சோறு வாங்க காசு இல்லை சார். ஒரு பண்ரோட்டி இருந்தா கூட பிஸ்கட் இருந்தா தூக்கி போடுங்க ஐயா. தெரியாம ஊருக்கு போய்க்க வந்துட்டோம் ஐயா. முதுகுளத்துல உங்களை நம்பித்தான் வந்திருக்கோம். கரடி தாயத்து
துப்பு துப்புடா.
இல்ல, கரடி புது பழக்கம் பத்தியா குட்டியா இருக்கு வந்து வளர்க்குறேன். வாயில கவி துப் துப்ப சொன்னடா எடுவட்ட வாய மகனே. ஆ ஐயா துப்பு எதுக்கு வந்தவனை துப்பி விடு எல்லாத்தையும். தாயத்தை எடுத்துட்டு வா. இந்த கரடி நீங்க வச்சுக்கோங்க தம்பி. உப்பாணி சம்மந்தம் முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லாம் பெரிய தீங்க. ஆமா, சேராட்டம்லாம் தேவையில்லை. இதே சம்மந்தம் வரும் சார். கரடி தாயத்து இந்த மைசூட்டுக்கார கூட துப்புறா. ஏய் தாயத்து கொண்டாங்கப்பா. ஒரு தாயத்து வச்சுதான் பன்னெண்டு நாள் ஓட்டணும். வாங்கிட்டு வாடா எழுபத்த வாய் அதையே போறேன் பாரு. கமிட்டு பாரக்குல முனியாண்டிக்கு எந்த ஒரு பெட்டிக்காரனை எதிர்ப்பு இருக்க கூடாது சாமி. நாடக உலகத்திலையும் அவனுக்கு போட்டி வரவன் நிறைய இருக்கான். நான் வளர்த்த என் காக்கா குஞ்சு கரடி, அவனுக்கு உன்னை துப்பிட்டு வாடா. அவன் முகர காரி துப்புடா, எப்பயாவது அறிவு வரும். Right right. அந்த ஆல்ரவுண்டுக்காரன் அப்போதுல இருந்து முனி அடிச்சது மாதிரி உட்காந்துருக்கேன். இங்க வாடா ராசா.
இது எங்க கட்டணும் சாமி? இது எங்க கட்டணும்?
வெதர்ல கட்டிக்கிறான்.
கொஞ்சம் கோலாரா கட்டி விடுங்களேன்.
மதர்ன்ற காலில் வந்து கட்டிக்கிறாங்க. அவன் கையில வாங்கி பெட்டியா ஒரே கையில வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துரு. ஏன்னா பைனான்ஸ் டைட்டா காசு கொடுக்க மாட்டேன் பிச்சைக்கார பையன். வண்டி விட்டு ஐயாக்குமாருக்கு வணக்கம் சொல்றான். கரடி அல்ல, கரடி எந்த காலத்துல கிளி மாதிரி கத்துமாடா. இல்ல கரடி வந்து முத ஊசி போடும்போது டாக்டர் யானை ஊசியை போட்டாங்க. அந்த இதுக்கு பிறந்தது அது யார்? அதுக்கு ஓரின சேர்க்கை ஒழுங்காவா உள்ள வந்து மூக்கான அத்தே ஓடும். அதெல்லாம் நாடக ராஜசேகத்தை வச்சுட்டு அந்த ஊ வாண்டான். கரடி எப்படி கத்த கத்திக்காம இதோட அம்மாச்சி காக்கா மாதிரி இருக்காடா. கரடி எப்படி கத்தாது?
கண்டிலா தங்கப்பாண்டி யூடியூப் நல்லா போறதுக்கு ஒண்ணு துப்பி விடுறா ராசா. ஐயா ஏற்கனவே பல்லு கட்டியிருக்கேன், நான் பாட்டு புடிங்கிட்டேன்னா. கவுரா கவுரா துப்பி விடு. ஏய் எடுத்து வா முண்டை போ. ஏன் சர்வீஸ் என்ன உன் சர்வீஸ் என்ன? நான் குனிஞ்சு எடுக்கணுமோ? உன் எச்சில பல்லு வலிக்கு எவன் அந்த பல்லு
ஏய்,
இந்த பொம்பளையில ஒரு பொம்பளை ஆடிக்கிட்டு இருந்துச்சுடா, நான் வளர்த்த காக்கா கொஞ்சம். எவன்டா? சரி சரி, அந்த பொழப்பு தாண்டா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு இருந்துச்சு, பாவம் தாயத்து நம்ம கஞ்சி குடிச்சுக்கிடுவான். மண்டி ஓடு மண்டி ஓடு.
இதுக்கு பேர் மண்டியா?
இல்ல அந்த கரடி இருக்கும்போது நான் அஞ்சாறு பிட்டு படம் பார்த்துட்டேன், அதனால அதே ஆங்கில பொசிஷன் வைக்கிறது. வாமா ஆத்தா. ஏய் கரடி, நமக்கு மாதிரி பொம்பளை என்னைக்கு அமையலடா. இன்னைக்கு தாண்டா முதுகத்துல ஒரு எஃப்ஐஆர் பயிலா போதும்.
என்ன என்ன செய்யற?
ஏ அது மருவ பார்க்கும், மரியாதையா பார்க்க முடியல.
மரியாதையா
ஏய் என்னம்மா கரடி சொல்ற?
கரடியை தொட்டு பார்க்கல. சவுண்டு நல்ல சவுண்டா இருக்கு.
ஏய் கரடி வந்து இப்ப போஜனம் பண்ற நேரம்.
அப்படியா?
ஏன்னா இது வந்து பெண்கள் தேடிக்கிட்டு இருக்கு ஆட்களை.
அப்படியா?
சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வாங்கிட்டு வந்தேன் கோணி பையில.
நல்ல கரடியா இருக்குது. ஆனா கொஞ்சம் ஒல்லியா இருக்குது, கொஞ்சம் எடை கம்மியா இருக்கும் போல.
நல்ல ஒல்லியா உன் தொடசாலையை எடுத்து ஒத்து போமா.
அதான் வச்சா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும் போல.
அந்த அம்மாவுக்கு எந்த குறையும் வரக்கூடாது, இந்த ஊர்ல கண்ணு பற்றாம இருக்கிறதுக்கு. இங்க திரும்புடா, கரடிக்கு நெஞ்சே இல்லையே.
நெஞ்சும் இல்ல குஞ்சும் இல்ல, குஞ்சு இருக்கிற இடத்தவே காணா.
இதாண்டி உனக்கு ஏண்டி ரப்படி சிரிக்குமாடே, நாளைக்கு தூக்கி போட்டு பாலியல் ஓட்டணும், உன்னை கற்பழிச்சு தான் வந்தேன்.
கற்பழிச்சா கற்பழிக்கிற ஒரு நாளைக்கு தான் கற்பழிக்குது கரடி.
என்னடா சாப்பிஸ் அடிக்கிற மாதிரி
கரடியில போறது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
கரடியே மூடு மாறிடுச்சு, அது வந்துருச்சு. அந்த ஆத்தாவுக்கு எந்த குறையும் நீதாமா உன் சிமெண்ட் கல்லாம் சுத்துவான். ஊரே மொட்டாட்டி நாங்க புருஷன் வந்து நாளைக்கு அரைச்சாண்டி வாங்குவியோ, நானும் காலமங்கலம் முறையை கண்டு தங்கப்பாண்டி வந்தா தான் நாங்க. அங்கே போமா நீ கரடி சுத்தி சுத்தி வராமா, லவங்கன் கடிச்சு போறான்.
எதை
கடைக்கட்டு சாமி,
அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை பாவாடைக்குள்ள போனது வரவே இல்லை.
நான் உள்ள கூட வரவே இல்லையா?
அப்புறம் ஜேசிபியை வச்சு கிளச்சி எடுத்தேன். ஆமா, ஆ எந்த குறையும் வர முதல்ல உனக்கு சுத்தி போடணும் போதே, நீ பொழைக்கிறது கஷ்டம்.
ஏன் எதை போய் கடிக்க?
இல்ல அதுக்கு நீ பொழைச்சு மா மாவுருண்டை வச்சிருக்கீங்கன்னு வந்துருச்சு.
அப்படியா? அது இங்கதான்
அது பட்னியா கிடந்துச்சா, அதனால அந்த அம்மாவுக்கு எதுவும் வராதுல. என்னடா இந்த ஆத்தா போற ஊர்லாம் பேர் வாங்கிருமா?
கரடி கரடி நல்லா நல்லா
நம்மள இனிமேல் இந்த ஏரியா கூப்பிடுவாங்களா? எந்த குறையும் வராது. ஆத்தா கரடி கரடி தொட்டு கும்பிடு. ஏய் எங்கேயோ தொட்டு கும்பிடு, அதுவே பன்னெண்டு வருஷமா தேடிக்கிட்டு இருக்கிறாண்டு.
அப்புறம் எங்க தொட்டு கும்பிடுறது சாமி?
ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்க. சும்மா சும்மா கட்டி போடா, நல்லா பிள்ளை தர.
ஆனா கரடி இப்படி கட்டி பிடிக்குது.
கட்டி போட என்ன கட்டி ஏற என்ன? ஏமா கொஞ்ச நேரம் குளிர் காயுமா பிளீஸ். கரடிக்கு ரெண்டு நாள் முடியல. நிலா காயது நேரம் நல்ல நேரம்.
கரடி என்ன சாமி இந்த இழுவு இருக்குது?
ஏமா எதுவும் எதுவும் டச் பண்ணியா?
டச் பண்ணல,
உன்னை யாரு கீழே உள்ள சுவிட்சை போட ஃபேன் சுவிட்சடி.
அதனால சார் கரடிக்கு இந்த இழுவு இருக்குதா
ஏமா என் கரடி ஒண்ணுமே சாப்பிடல.
சாமி? அப்படியா சா?
ஆமா ம் என்ன சாப்பிடுறியா?
கரடி என்ன என்ன சாப்பிடுற? இதை சாப்பிடுற, இதை சாப்பிடுற, இல்ல எதை சாப்பிடுற? எது வேணும்?
உன்னை நான் அரைஞ்சி ஒரு பொம்பளை வாங்க மாட்டேன்மா. இதை சாப்பிடுறியா அதை சாப்பிடுனா அதுவே காசப்படல.
இல்ல பால் சாப்பிடுறியா? பால் வேணுமா?
சரி சரி பாதத்தி மலை நீ என்னம்மா?
இல்ல பழம் வேணுமா? இல்ல மாங்காய் வேணுமா? இல்ல கொய்யாக்காய் வேணுமா? எது வேணும்? கோதுமை மாவு கொடுங்க. கோதுமை மாவா?
ஒண்ணும் கிடையாது. உன் கோமியத்தை சொல்லி சொல்லு.
கோதுமை வர கொஞ்சம் நேரம் ஆகும். வேணும்னா குடிச்சு தெளிச்சு விடுறேன்.
உனக்கு பூரா பத்தா வந்து முதுகுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்து தெரியும். தாயத்தை கொண்டு வாமா பிச்சைக்கார பையன் கரடி. ஏன்டா நல்லா கரடி சத்தம் பண்ண லேசா கரடி
ஏன் சாமி கரடி
கிரைண்டர் வைக்கிற போற மாதிரி. ஆனா கடைசியில என்னைய மாமாவை வைக்கிற மாதிரி ஆக்கிட்டீங்களா? எங்கடா இருக்கு இந்த ராசியாரு? வா வண்டி ஓடு. ஆத்தாவுக்கு ஒரு முத்தம் போடுற.
சாமி சாமி கரடி என்ன இங்க முத்தம் கொடுக்குது?
வெடிகுண்டு இருக்கான்னு செக் பண்ணுதுமா.
அப்படியா?
நீ பாட்டுக்கு அதை கொட்டு விட்டீங்கன்னா எந்த குறையும் நமக்கு வரக்கூடாது.
வேணும்னா இல்லையே.
அம்மா உங்க பேர் என்னம்மா?
எங்க பேரு
உங்க பேர் தான் கேட்டேன். உங்க பேர்
எங்க பேரு தான் ஜெயா.
செய்ய விடுவியா?
ஜெயா விட அதெல்லாம் ரெடியா இருக்கு.
செய்யா விடுவியா?
என் பேரு ஜெயா சாமி.
இந்த கரடி நீ லேசா நினைக்காதம்மா.
அப்படியா?
இந்த கரடி மாதிரி யாருமே ஆட முடியாது.
யாருமே ஆட முடியாது அப்படிங்களா?
இப்ப பாரு என்ன சொன்னாலும் கேட்கான்.
சொல்லுங்க.
சொல்லி கொடுத்தனடா. ஐயோ ஜோசியர் சொன்னாரு கிரகணம் பதினாலு வருஷத்துக்கு உன்னை விடாது. ஏன் ஒருத்தையும் சட்டி வேற ஒருத்தையும் வண்டி விட்டு நடந்து வாக்கமா. ஆமா அந்த கரடியை பார்த்துக்கிட்டு அப்புறம் நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போலாம்.
நல்லா நடந்து வருது கரடி, நல்லா மண்டி ஓட்டு வருது சாமி கரடி.
அந்த தம்பி ரொம்ப நன்றி தம்பி. அப்பயே நீங்க ஊதுனீங்க, அதோட சீக்வன்ஸ் பத்தி எனக்கு புரிஞ்சுச்சு. நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். நாடகம் அப்படித்தாண்டா இருக்கும்னு ஊதுனீங்க. பல்ட்டி அடிப்பா தங்கப்பாண்டி சொல்லிட்டே பல்ட்டி அடிப்பா. ஆனா நல்லதுதான்டா தாயத்து போட்டது. கைதட்டுங்க கைதட்டுங்க, அடிச்சா ஒரு வாரம் ரெண்டு வாரம்
கரடி சூப்பருங்க, நல்லா பல்ட்டி அடிக்குது.
ரொம்ப சூப்பர். நான் சொல்லி ஜக்காத்தி மலை இப்ப நீ அடிமா. அடி அடி. இன்னைக்கு வந்து சர்க்கஸ் காட்சிகள் ஆரம்பம். சும்மா டவுசர் போடாதான் பரவாயில்ல, சென்சார்ல கட் பண்ணிருப்பாங்க. ஆனா பேசாம உனக்கு நான் கரடி வேஷம் போட்டுக்கலாம் போலயே. ஆனா நல்லா இருக்கிறடா. நிறைய காலி போய் பப்புலாம் வருவாங்க. அவங்ககிட்ட நீ அளவோட வச்சுக்கலாம். ரெண்டு அடி மூணு அடி அளவோட வச்சுக்க. ஆமா சும்மா அதுக்குதான் உன்னை புடிச்சு நிப்பாட்டி அந்த காலை நீ பசுமாடு பாதகத்தி மாடை தள்ளி விடும் போது கை துடிக்குது. ஏமா நீ எப்படி ஒரு நூத்தம்பது தான் இருப்பியா?
இரநூறு கிலோ.
அப்புறம் என்ன புரிய கருத்து நாடகத்தை நாளைக்கு மாற்றி வைப்பேன். வயசுக்கார நல்ல மனுஷன் தலையை கீழே ஓட்டாரு. இதெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு நாடகம். உங்க ஊர் எந்த ஊர் மேடம்?
எங்க ஊரை கேக்குறீங்க, என் ஊர் என்ன பேருன்னு கேக்குறீங்க, இதெல்லாம் கேக்குறீங்க. மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா அவனா இவனா இல்ல அழப்பா இல்ல வீட்டு எங்க தொடப்பா.
நல்லா கேளுங்க. தென்பாண்டி சீமையில தேரோட்டம் வீதியில மான் போல வந்தவன் யாரடித்தாரோ யாரடித்தாரோ வளரும் பிறைய தெரியாத இனியும் அழுது தெரியாத அழுதா மனசு
நிறுத்தியா? என்னைய செய்யறதெல்லாம் கரடிய போட்டு செஞ்சுருக்க.
தாங்காது அழுதா.
ஐயா அவுத்து விட்டாரு, அவுத்து விட்டா கரடி அவுத்து விட்டுச்சு, அவுத்து விட்டுச்சு, அவுத்து விட்டுச்சு, அவுத்து விட்டுச்சு.
தெரியாம மாட்டு.
நன்றி நன்றி நன்றி. உன்னை சிசியனா நான் சேர்த்ததுக்கு இருபத்தஞ்சு விளக்கமாத்தின்னு போய் செலவு கட்டி.
நான் என்னடா சொன்னேன்? அவ பாவாடியா தானே அவ சொல்றேன். இந்த உங்களை ஏமா இப்ப நம்ம ஆட போறோம்.
ஆட போறோம், ஆடுங்க.
மகான
அப்படி அப்படி போடுங்க போடுங்க சாமி.
ஏன மரம் மரம்
அப்படியே
அங்கே விழுது பதினாயிரம் தன்னே நானே தானே நானே விழுத விட்டு
ஏத்து ஏத்து.
என் லாரன்ஸ் பயிற்சி வட்டம் உண்ட அப்படியே குத்தி தள்ளிட்டாலும் மேல நக்கியும். அவங்க எப்படி வச்சுக்கிட்டு கீழறங்கி நான் கீழறங்கி நான் சிட்டு டிசைனு காரை விட்டு கீழறங்கி உன் ஆட்டை ஏதோ முடிய போகுது. இன்னைக்கு உன் விதிய முடிக்க போறேன். தன்னை நானே தானே நானே வாகான ஆன மரம் ஆன மரம் எமான மரம் அங்கே மேலது பதினாயிரம் தன்னே நானே தானே நானே டேய் தன்னே நானே தானே நானே ஆத்தா பரவரத்தை முண்டாக்கி
ஏ புடிச்ச மட்டும் அப்படியே வந்துட்டான்.
என்ன இப்படி மாட்டிட்டு வந்திருக்குது?
இல்ல எங்க ஐயா உப்பு கண்ணை கேட்டாரு.
இங்க ஒண்ணுமே இல்லை, இருக்கிறது மறைச்சிருக்க.
நல்லா கட்டு. ஏமா ஆடும் போது ஏமா அப்படி கிரேட்டர் மாதிரி மாறுபாடு?
டேய், என் கிரைண்டர் நான் எப்படி வேணாலும் ஆட்டுவேன்.
அதெல்லாம் உன் புருஷன் உன் புருஷன் ஆட்டிட்டேன்.
என் சொந்த கிரைண்டர்.
நாங்க அப்படி எச்சிக்கல பையன் கிடையாதுமா. இன்னைக்கு விதைய முடிக்க போறேன்.
உங்க வீட்டுல முடிச்சு
தன்னே நானே தானே நானே.
ஓ விதிய முடிக்க போற தன்னை நானே நானே நானே.
நல்லா இருக்க சாமி.
மணப்பாறையில எத்தனை வகை குடியை கருத்து நீ முதல்துறை எவன் குடியை கெடுக்க வந்தாலும்
குடிய கட்டுறது கணக்கே இல்லை சாமி. அந்த வீடு விட்டு கீழறங்கி மாமா கீழறங்கி மச்சான் கீழறங்கி உன் வீதிய முடிக்க போறேன். தன்னேன நானே போடு தானே நானே போடு தன்னேன நானே போடு தானே
காத்திருந்த அந்த சேதியெல்லாம் நல்ல சேதியெல்லாம் நல்ல சேதியெல்லாம் என்னைய பழிவாங்க ராஜசேகரு. காத்திருந்த அந்த சேதியெல்லாம் நல்ல சேதியெல்லாம் என் கதவுகள் சாச்சிடும் தன்னே நானே. ஏண்டி ஏண்டி உன்னை போட்டு கொண்டே விடு. அப்புறம் திருட்டு கண்டாலே மாதிரி நான் இங்க உசுரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கேன். அங்க போய் என்ன அவங்க எழுத மாட்டேன். நேரத்தை பாயில வாங்கி மூத்தத்தை வாங்கி குடிக்கிறேன். நான் பிறந்துரை முழந்து மத்தவங்க கூட
நான் சர்வத்தை வாங்கி குடிக்க போறேன்.
உண்மையிலே டான்ஸ் சங்கத்துல இருந்து கொண்டு வந்துருவா, கீழ்பாகத்துல இருந்து கொண்டு வந்துருவாடா. எங்க நக்கன மாட்டேங்கார ராஜசேகர். தன்னே நானே தானே நானே.
தன்னே நன்னானே நானே நன்னானே.
என்னைய தேடினா போய் அவனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. ஏயா
பொம்பளை.
உன்னை ஆம்பளைன்னு விடுறேன், நான் விட்டேன்னு வச்சுக்க நீ தாங்க மாட்டேன். அந்த வயலோரம் வாக்கா வெட்டி மாமா வரப்பு வெட்டி மச்சான் வரப்பு வெட்டி உன் பெரிய முழுக்க போறேன். தன்னே நானே போடு தானே நானே போடு தன்னே நானே போடு தானே நானே.
வயலோரோ வயலோரோ இப்ப வாய்க்கா வெட்டி மரம் வெட்டி பெரிய முடிக்க போரே தன்னே நன்னானே நானே நன்னானே.
நீ தான் டான்ஸ் நான் பார்க்கணும். ஆமா. ஏமா நீங்க நெல்லு, நீ தான் சைக்கிள் சாக்சி. இப்ப நீ தான் கரடி. கண்ணங்கருத்தைகளி யசனக்கான் கொட்டம் கூட கனகத்து அடி கனகத்தை பொங்கு இல்லை யசனக்கான் கொட்டம் கூட.
ஐ அந்த கருத்தைகளை எது கொட்டம் கூட கனகத்து பொங்கோ இல்லை எது கொட்டம் கூட. இது நல்லா இருக்கு.
என்னடா செஞ்ச? நீ தான்டா டான்ஸ், நான் பப்புன்னு தான்டா சொன்னேன். நீ மாத்தி என்னைய டான்ஸ் ஆக்கிட்டேடா. அவன் யாரு கூடிய கிடக்கு என்ன ஊதுறானா? ரைட்டு, எதுல போய் முடிய போதும். கொட்டகம் மேல இருக்கு. ஏய், ஒரு பெட்டிக்காரை வாங்கி பாடுறா, என்னடா அப்படியே தேனை நக்கிற மாதிரி உட்காந்து.
கொட்டையை விட்டுட்டு அப்படியே அப்புறம் அடுத்ததுக்கு வா, அடுத்த வரைக்கும் வா. கொட்டகை மேல இருக்குன்னா
ஆமா, நீ பாலசுப்ரமணி, எஸ் பி பாலசுப்ரமணி பின்னணி பின்னிடுவேன். ஒட்டகம் மேல இருக்கு,
கொட்டகை மேல இருக்கே.
சண்டைக்கு வந்தானடி காணாந்தோர. அவன் மறந்துட்டேன் கட்டபொம்மன் நாடகம். சண்டைக்கு வந்தானடி காணாந்தோர, காகத்துணிந்த நடி காதல் வந்த
சண்டைக்கு வந்தானே
ஆனே சோன.
ஆமே சண்டைக்கு வந்தானே காலம் தூர
அண்ணே வந்தேமா சண்டைக்கு வந்தானடி காலந்துர.
காலத்துடுஞ்சானடி மாதருள்ள. சண்டைக்கு வந்தானடி காலத்தூர காலத்துடுஞ்சானடி மாதர்வல்ல.
அதுக்கு தான் எங்க அண்ணன் முனியாண்டி வரணும்ன்றது. எதை தொட்டாலும் தொடுவியா? சொல்லு, எதை தொட்டாலும் தொடுவேன். முடிஞ்ச அளவுக்கு இருடா. நான் இருக்கிற கொலை வழியில உன்னை கொண்டே வருவேன். நான் ஜாதகத்துல சொல்லியிருக்காங்க, ஒரு கொலை உங்க மேல விழுகணும்னு. நீயா இருந்தாலும் ஒழுக்கமா இருந்துக்க. அண்ணே, எதை தொட்டாலும் தொடுவேன். திருப்பி பேச லைனை தொட்டாலும் தொடுவேன். இப்ப டப்பால போடும்.
சொல்றியா?
அவிட்டு பீரிங்கி ஆகிரமா, தவிட்டு பீரிங்கி ஆகிரமா, ஏ அவிட்டு பீரிங்கி ஆகிரமா, தவிட்டு பீரிங்கி ஆகிரமா.
ஆயிரமா ஆயிரமா.
எங்க ஜக்காந்தி மேல காண லேசா இழப்பு வருது, உன்னை ஓட கொஞ்சம் நானே அடிக்கிறேன்.
அடையம்மா அறிவண்டுகளா எழவல தண்டுகளா.
ஆமா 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 ஆமா.
மறுபடியும் மறுபடியும் தண்ணி வந்துடுது, தண்ணி வந்துடுது.
ஏ, அந்த மைக் எடுத்து ரெண்டு பேருக்கு வலிப்பு வந்துருச்சு. அந்த மைக் அந்த இல்லையா கொடு.
அடையம்மா அறிவண்டுகளா எழவால தண்டுகளா. அட நாளைக்கு பவன நாளையா.
ஏமா ஏமா நீ பாடினா ஒரு வலிப்பு வந்துருது, பேசாம இரு. இந்த வந்துட்டாரு.